திரளாக கூடியிருக்கின்ற பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காவல்படை தொண்டர்களுக்கு இங்கே கூடி அளிக்கின்ற கூட்டணி கட்சி இந்திய ஜனநாயக கட்சி ஐயா பாரிவேந்தர் அவருடைய நிர்வாகிகளுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய புன்னகை அரசர் டி வி தினகரனுடைய தொண்டர்களுக்கு தன்னாட காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா ஜி கே வாசனுடைய தொண்டர்களுக்கு நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் புதிய நீதி கட்சியினுடைய நிர்வாகிகள் ஐயா ஏ பி சண்முகம் அவருடைய தொண்டர்களுக்கும் மற்றும் கொங்கு மண்டலம் என்று சொன்னாலே காதிகளின் கோட்டை காதிகளின் கோட்டையாக இதை மாற்றி வைத்திருக்கின்ற இந்து இயக்கங்களின் தொண்டர்களுக்கும் பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களுக்கும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்பு தலைவர் லஞ்ச ஊழலுக்கு நெருப்பாக விளங்குகின்றவர் திராவிட அரசியலை மாற்றி தேசிய அரசியலுக்கு வளர்ச்சி அரசியலுக்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கின்ற ஒளிவிளக்கு நம்முடைய அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தை இங்கே நிறைவு செய்து இருக்கின்றார் அன்றிற்குரிய பெரியவர்களே தாய்மார்களே ஜனநாயகத்தின் எஜமானர்களாகிய வாக்காளர் பெருமடி மக்களே கடந்த ஒன்பது ஆண்டு கால நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே நாடு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது நம்முடைய நாட்டினுடைய மக்கள் அத்துணை பேருக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரவு பகல் பாராமல் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றார் நம்முடைய பாரத பிரதமர் நாட்டு மக்கள் அத்துணை பேருக்கும் ஜன்தன் திட்டம் வங்கிக் கணக்கு துவக்கப்பட்டு ஐம்பது கோடி பேருக்கு மேலே வங்கிக் கணக்கு துவக்கப்பட்டு அரசாங்கம் எந்த திட்டத்தை தீட்டினாலும் அரசாங்கம் எவ்வளவு தொகையை ஒதுக்கினாலும் அந்த தொகை நேரடியாக மக்களுடைய வங்கிக் கணக்கிலே வரவு வைக்கப்பட்டது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சியிலே தமிழகத்திலே விவசாய பெருங்குடி மக்களுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக வங்கிக் கணக்கிலே வரவு வைக்கப்பட்டது ஆனால் திராவிட மாடல் ஆட்சி அல்ல மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை புயல் மழை வெள்ளத்திலே மக்கள் பாதிக்கப்பட்ட பொழுது கன்னியாகுமரி தென்னாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட பொழுது மு க ஸ்டாலின் அவருடைய கட்சிக்காரர்களிடத்திலே சென்று டோக்கன் வாங்கிக்கணும் அது பொங்கல் படிப்பாக இருக்கலாம் தீபாவளி விழாவாக இருக்கலாம் எந்த தொகையாக இருந்தாலும் அது வங்கிக் கணக்கிலே வரவு வைக்கப்படாமல் நேரடியாக மக்களை பாருங்க அடையாமல் திராவிட காலத்திலிருக்காங்க நம்முடைய பாரத பிரதமருடைய நரேந்திர மோடியுடைய நல்லாட்சியிலே நாடு முழுக்க திட்டத்தின் மூலமாக ஐம்பது கோடிக்கு மேற்பட்ட கழிப்பறைகளை கட்டி கொடுத்தது நம்முடைய நரேந்திர மோடி அரசாங்கத்துடைய சாதனை தமிழக வரலாற்றிலே எப்போதும் இல்லாதவரை காங்கிரஸ் கட்சி மத்தியிலே ஆட்சியிலே இருந்த பொழுது அதே போல திமுக அங்கம் காங்கிரஸ் கட்சி மத்திய அரசிலே இருந்த பொழுது நம்முடைய தமிழகத்திற்கு நிதி ஒதுக்குவதிலே பாரபட்சம் காட்டப்பட்டது அரசாங்கம் கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இந்த தமிழகத்திலே வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றி இருக்கின்றது அதே போலத்தான் தான் இன்றைக்கு ஊரூராக சென்று பொய் பேசிக் கொண்டிருக்கின்ற உதயநிதி உதவாக்கரை உதயநிதி என்ன பொய் சொல்லுகிறார் மத்திய அரசாங்கம் தமிழகத்திற்கு நிதி கொடுக்கவில்லை மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டி வரி வசூல் அது நிலுவை பாக்கி வைத்திருக்கிறது என்றெல்லாம் பொய் கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தை மத்திய அரசு புறக்கணிப்பதாக கடையடைந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்லுகின்ற பொழுது எத்தனை வரி கணக்கு காட்டு உங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றேன் கேளுங்க தமிழ்ல சொல்றேன்னு சொன்ன போது நிர்மலா சீதாராமனுடைய உண்மையை பதிலை கேட்பதற்கு கூட தைரியம் இல்லாமல் பின்னங்கால் பிடரியிலே பட இவர்கள் நாடாளுமன்றத்திலே இருந்து வெளியே ஓடி வந்தார்கள் கடந்த காலங்களிலே நம்முடைய இந்த கோவை தொகுதியிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அவரை பார்த்தா பாட்டு தான் போடணும் கண்டா வர சொல்லுங்க இந்த நாடாளுமன்ற உறுப்பினரால் அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினரால் என்னைக்காவது தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல திட்டம் குரல் கொடுத்திருக்காங்களா என்னைக்காவது தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக நீங்க பாருங்க இன்னைக்கு காவிரி நதிநீர் ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேன் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார் எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சியிலே இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் தமிழர் நலன் தமிழ்நாட்டு நலன் அடகு வைக்கப்பட்டது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சித்தராமையா அவர்களை கண்டித்து பேசுவதற்கு தைரியம் இல்லாமல் கூட்டுச்சரி செய்து கொண்டிருக்கிறார்கள் அதே மாதிரிதான் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் நம்முடைய தமிழகத்திலே கோவையிலே சிறுவாணி தண்ணீருக்கு பஞ்சம் ஏற்பட்டு இருக்கிறது எதனால் பஞ்சம் சிறுவாணியின் நீர்பிடிப்பு பகுதிகளிலே அங்கே நீர்பிடிப்பு ஆதாரங்களை தடுக்கக்கூடிய வகையிலே கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இங்க தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல கம்யூனிஸ்ட் கட்சி தான் இருந்தார் ஒரு நாள் கூட இருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து இங்கே கொட்டுகின்றார்கள் முல்லை பெரியாறு அணை அதனுடைய உயரம் அதிகப்படுத்தப்படுவது ஆபத்து என்று கத்துகிறார்கள் கதறுகிறார்கள் வெறுப்பு அரசியல் பிரிவினை அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சியிலே இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டிலே தமிழர் நலன் தமிழ்நாட்டு நலன் அடகு வைக்கப்படுகிறது தமிழ்நாட்டு நலன் விட்டு கொடுக்கப்படுகிறது இன்னைக்கு குடிநீர் பஞ்சத்திற்கு காரணம் கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசாங்கம் வெக்கமே இல்லாம இங்க கம்யூனிஸ்டார வந்து ஓட்டு கேட்க வர்றான் அன்பு சகோதரர்களே மூன்றாவது முறையாக நம்முடைய நரேந்திர மோடி பொறுப்பெடுத்துக் கொண்டால் மக்களிடையே பல உறுதிமொழிகளை கேரண்டி கொடுத்திருக்காரு ரொம்ப முக்கியமான மின்சார பிரச்சனை நரேந்திர மோடி அவர்கள் த்ரீண்ட் ஓ மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி ஆட்சி அமைத்தால் நம்முடைய மக்களுக்கு மின் கட்டணம் ஜீரோ மின்சார கட்டணத்தை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை நரேந்திர மோடி அறிவித்து இருக்கின்றார் சூரிய ஒளி மின் உற்பத்தி அந்த தகடுகளை நம்முடைய வீட்டுக்குறையிலே அமைத்து நம்முடைய வீட்டிற்கு தேவையான மின்சாரத்தை நாமே உற்பத்தி செய்து கொள்ளலாம் அந்த சூரிய ஒளி மின்தகடு செலவை மானியமாக மத்திய அரசாங்கம் கொடுக்கும் உங்களுக்கு தெரியும் திமுக வந்தாலே கரண்ட் கட்டு இல்லையா திமுக வந்தாலே கரண்ட் கட்டு இந்த கரண்ட் கட்டு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு நம்முடைய நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பெடுத்துக் கொண்ட பின்பு இந்த கொங்கு மாநிலத்திலே இந்த கொங்கு மாவட்டத்திலே இந்த கோவையிலே இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு மின் கட்டணம் ஜீரோ இது மோடியின் கேரண்டி அது மட்டுமல்ல பெட்ரோல் டீசல் விலை உயர்வு இதை எப்படி கட்டுப்படுத்துவது இதற்கும் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் கேரண்டி கொடுத்திருக்காரு விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய கரும்பு அந்த கரும்பிலே இருந்து மொலாச சக்கரை எடுப்பான் மொலாசஸ் கிடைக்கும் அந்த மொலாசஸ்ல திமுக காரன் அதிமுக ஆனால் நம்முடைய நரேந்திர மோடி கரும்பிலே இருந்து கிடைக்கின்ற எத்தனால் எரிபொருளை பயன்படுத்தி அந்த எரிபொருள் பெட்ரோல் டீசல் இந்த உபயோகத்திலே பாதி எத்தனாலை கலந்து நமக்கு பெட்ரோல் டீசல் அதனுடைய விலையை பாதியாக குறைப்பதற்கு நரேந்திர மோடியுடைய கேரண்டி அது மட்டுமல்ல நம்முடைய பார்வையற்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சி காலத்திலே திமுக ஆட்சி காலத்திலே நம்முடைய நாட்டின் பகுதிகள் அடகு வைக்கப்பட்டது தாரை பார்க்கப்பட்டது அது கச்சத்தீவு அது எச்சத்தீவு சொச்ச தீவு அந்த மிச்சத்தீவு நமக்கு தேவையில்லை என்று கருணாநிதி தமிழக மக்களுக்கு தெரியாமலேயே துரோகம் செய்து கச்சத்தீவை தாரை வார்த்தார் அதே போல காங்கிரஸ் காரன் மூன்றில் ஒரு பகுதி காஷ்மீர் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீராக இன்றைக்கும் பாகிஸ்தானத்திலே இருக்கின்றது அதே போல கம்யூனிஸ்ட் காரன் சீன் என்கின்ற பகுதியை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அரசாங்கம் அமைந்தால் நிச்சயமாக கச்சத்தீவு மீட்கப்படும் இது மோடியின் கேரண்டி அண்ணாமலையின் கேரண்டி நிச்சயமாக ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் மீட்கப்படும் பொருளாதாரத்திலே இந்திய திருநாடு ஒன்பது ஆண்டு கால ஆட்சியிலே நாம் ஐந்தாம் இடத்திற்கு முன்னேறி பொருளாதாரத்திலே ஐந்தாம் இடத்திற்கு முன்னேறி ஜப்பானையும் பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடத்திற்கு வந்திருக்கின்றோம் நரேந்திர மோடியுடைய கேரண்டி மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி முதல் முதலிடத்திலே இந்தியா வல்லரசாக நல்லரசாக பொருளாதாரத்திலே முதல் இடத்திலே அது மட்டுமல்ல ஏற்கனவே கடந்த ஒன்பது ஆண்டு கால ஆட்சியிலே உஜ்வலா திட்டத்தின் கீழ் நம்முடைய பெண்களின் கண்ணீரை துடைத்திட நாடு முழுக்க இலவச சமையல் எரிவாயு அடுப்புகளை வழங்கி இருக்கின்றோம் மானியம் கொடுக்கின்றோம் இப்பொழுது மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்துவிட்டால் சமையல் எரிவாயு குழாய்கள் மூலமாக இப்ப நம் ஆளு கணக்குக்குள்ள பழைய நிதியமைச்சர் அமெரிக்கா அடிமை ரீ கவுண்டிங்

நடத்தி காட்டினார் இன்றைக்கு ஐ பண பரிவர்த்தனைகள் டிஜிட்டல் இந்தியா இன்னைக்கு கரும்பு சாறு விற்கிறவங்க பெருவோர வியாபாரிகள் எங்க பார்த்தாலும் டிஜிட்டல் புரட்சி டிஜிட்டல் பண வர்த்தனை பண பரிவர்த்தனை இன்னைக்கு உலகத்திற்கே வழிகாட்டியாக இருக்கின்றது அதே போலத்தான் குழாய் மூலமாக சமையல் எரிவாயு அந்த குழாய் மூலமாக சமையல் எரிவாயு திட்டத்தின் மூலம் அனைத்து சமையலறைகளுக்கும் எரிவாயு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் வைத்திருக்கின்றார் நம்முடைய அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு நூறு நல்ல திட்டங்களை கோவை மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை நூறு திட்டங்களை ஐநூறு நாட்களிலே நிறைவேற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறார் அனைவருமே நம்முடைய அண்ணாமலை அவர்களுக்கு அவர் ஒரு மணி நேரம் இங்கே பேச வேண்டும் அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை இங்கே நிறைவு செய்கின்றார் அவருடைய மிக்க உரையை நீங்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக இந்த அளவிலே உங்கள் அனைவரிடமும் வேண்டுகின்றேன் பதினேழாம் தேதி பத்தொன்பதாம் தேதி ரொம்ப முக்கியமான நாள் அன்னைக்கு தான் சித்திரை திருவிழா மதுரையில அன்னை மீனாட்சி செங்கோல் கொடுப்பாங்க மீனாட்சி அம்மனுடைய ஆட்சி நிரந்தரம் நம்ம தமிழ்நாட்டில் அந்த செங்கோல் கொடுக்கக்கூடிய புனிதமான அந்த நாளில நாமெல்லாம் தேதி வெள்ளிக்கிழமை தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் இங்கே வருகை ஒவ்வொருவரும் நூறு பேரை தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி இப்பொழுது நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்பு தலைவர் நேர்மையின் சின்னம் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் திராவிட இயக்கங்களின் சிம்ம சொப்பனம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே பேசுவார்